ஹார்ட்ஃபுல்னெஸ் தியானத்தின் குறிக்கோள் என்ன? அது நம்மை எங்கே இட்டுச் செல்கிறது?
செயல்முறைகளோ அல்லது கடவுளோ நமது இலக்குகளை நிர்ணயிப்பதில்லை என்று நான் கருதுகிறேன். இலக்குகள் தனிநபர்களால் நிர்ணயிக்கப்படுகின்றன. நாம் எந்த இலக்கை நிர்ணயிக்கிறோம், நாம் எதை செய்வதின் மூலம் எதை அடைய விரும்புகிறோம் என்பது நம்மை பொறுத்தது. இது ஆன்மீகத்திற்கு மட்டுமல்ல. ஆன்மீகத்திற்கு மட்டுமே நாம் இலக்குகளை நிர்ணயிக்க வேண்டும் என்பதில்லை. பௌதிக உலகில் கூட, நீங்கள் கால்பந்து விளையாடும் போது கூட உங்கள் இலக்குகள் என்ன, அவற்றை எப்படி அடைவது? நீங்கள் மருத்துவராகும் பொழுது உங்கள் இலக்குகள் என்ன? அதில் பல வகையான நிபுணத்துவம் இருக்கலாம். இதேபோல் தெய்வீக பாதையை அணுகுவது அல்லது அதில் பயணிப்பது நம் ஒவ்வொருவரையும் பொறுத்தது. உங்களுக்கு மன அமைதி வேண்டுமென்றால் அதை உங்கள் இலக்காக நிர்ணயிக்கிறீர்கள். இதனால் நீங்கள் எப்போதும் அமைதியை உணர்கிறீர்கள். அதுவே உங்கள் குறிக்கோள். சிலர் சொல்வார்கள், நான் அதைவிட அதிகமாக பெற விரும்புகிறேன், நான் உள்ளார்ந்த விடுதலை பெற்றதாக உணர விரும்புகிறேன். அதுதான் அந்த நபரின் இலக்கு. மற்றொரு நபர், நான் உலகளாவிய உணர்வுறு நிலையை அடையவும் உணரவும் விரும்புகிறேன் என்று கூறுவார். அதுதான் அந்த நபரின் இலக்கு. எனவே இலக்கு என்பது தனிப்பட்ட உந்துதல் என்று நான் நினைக்கிறேன். இதுதான் உன் லட்சியம் என்று யாராவது சொன்னால் அது ஒரு பயனற்ற கூற்று. என் இதயத்தின் சமிக்ஞைகளின் அடிப்படையில் நான் எனது சொந்த இலக்கை கொண்டிருக்க வேண்டும்.